வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் நிறையா சாப்பிட்டா, இல்லை நான் எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு போய் வெளியில் சாப்பிட்டா, நான் ஏதாச்சும் காரமாக சாப்பிட்டா, அதிகமாக வந்து நான் பால் குடித்தா, இல்லை அதிகமாக நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டேன்னா, இல்லை எனக்கு வந்து ஏதாவது இந்த கிழங்கு வகை இல்லை பட்டாணி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வந்து சாப்பிட்டால் எனக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது, என்னால் சாதாரணமாகவே இருக்க முடியல. இதுக்கு வந்து மருந்து எனக்கு ஒத்து வராதுங்க, நான் நிறையா மருந்து சாப்பிட்றேன், அதனால் வேறு மருந்து இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரெமெடி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். யார் வேணாலும் சாப்பிட்லாம், பெரியவங்க, குழந்தைங்க, வயசானவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையான ஒன்று, வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு நேரம் காலம் கிடையாது. சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்லாமா, உடனே சாப்பிட்லாமா, இல்லை வயிறு உப்பிசம் இருந்தால் தான் சாப்பிடணுமா, கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருந்தால் தான் சாப்பிடணுமா, ஜீரணம் ஆகலைன்னா சாப்பிடணுமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வயிறு உப்பிசம் இருக்குது, ஜீரணம் ஆக மாட்டேங்குது, ஒரு மாதிரி வந்து அசௌகரியமாக இருக்குது, படுத்தாலே வந்து மேலே வந்து வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, எனக்கு இதில் இந்த இத்தனை பிரச்சனைக்கும் ரொம்ப சிம்பிளான தீர்வு வேணும் அப்படின்றீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு இந்த ரெமெடி அருமையாக வேலை செய்யும். இதுக்கு தேவையானது ரொம்ப சிம்பிள். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி, ஒரு முந்நூறு எம்எல் குடிக்கக்கூடிய தண்ணியை ஒரு முந்நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் வந்து அந்த தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிநிலை வந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அள்ளி போடுங்க. முடிஞ்சால் அதை லேசாக தட்டி போடலாம், அப்படி இல்லைன்னா அதை அப்படியே போட்டு கொதிநிலை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த சோம்பில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே தண்ணியில் வந்து மிக்ஸ் ஆகிற வர ஒரு கலர் சேஞ்சஸ் ஆகும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிக்க விடுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா இலை, புதினா இலையை வந்து நீங்கள் வந்து ஜென்ரலாகவே ஃப்ரிட்ஜில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சாதாரண விஷயம். இந்த புதினா இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சும்மா கொஞ்சோண்டு அப்படி புதினா இலையை மேலே வந்து இலையை மட்டும் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி அந்த கொதிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு ஒரு பத்து இருபது செகண்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வர கூட கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நம்ம குடிக்கக்கூடிய அளவுக்கு வெது வெதுப்பான சூடு வர்ற வர ஆற விட்டு வடிகட்டி குடிங்க. இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். கண்டிப்பான முறையில் நல்ல தீர்வு கிடைக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வர யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துக்கலாம். இது எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கக்கூடிய அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ், பால், அதிக காரமான உணவு, அதிக வாய்வு கொடுக்கக்கூடிய உணவுகள் சாப்பிடக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை இயல்பாகவே இருக்கும். ஸோ உணவுக்கு நேரத்தை வந்து நம்மளால் குறைக்க முடியலை, ஏதோ ஒரு கட்டாயத்தினால சாப்பிட்றோம். இந்த வெயில் காலம் வந்துட்டாலே இந்த பிரச்சனைலாம் கூடயே சேர்ந்துடும். அப்போ இந்த மாதிரி கட்டாயத்தினால சாப்பிடக்கூடிய இந்த பிரச்சனைக்கு இது ரொம்ப அருமையான தீர்வு. அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸேஷனாக ஃபீல் பண்ணலாம். வணக்கம்.